ரோகிணி எமோஷ்னலாக பேசி மீனாவை மடக்கிட்டாங்க. ஆனால் மீனா எல்லா உண்மையமும் முத்துக்கிட்ட உடச்சி பேசிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சும் முத்து அமைதியாக இருக்க மாட்டார். கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு கட்டியே தீருவார் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பார்த்தா மீனா தூக்கத்திலேயே உளறாங்க. ஆ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரோகிணி, இந்த உண்மையை நான் மறைச்சேன்னு வச்சுக்க உன்னோட சேர்ந்து நானும் செருப்பால் அடி வாங்கி வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிதான் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது முத்து அந்நேரத்துக்கு எழுப்புறாங்க. என்ன மீனா, என்ன அழுதுகிட்டு இருக்க, என்னமோ அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னதுமேன்ட்டு இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்ன நீ தூக்க கலக்கத்துல எல்லாத்தையும் உண்மையை உளறிட்ட, அதெல்லாம் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க என்னை மன்னிச்சிடுங்க, ஆனா ரோகிணி இப்படிலாம் இருப்பாங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலங்க, கிறிஷு அவங்க பையன்தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்து இருந்துகிட்டு, மீனா இந்த உண்மையை மறைக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னதும் அவங்களோட குடும்ப கதையெல்லாம் சொல்லவும் கஷ்டப்பட்டு நான் வேண்டான்னு விட்டுட்டேங்க அப்படின்னதும், அவ சொல்றதையா நீ நம்புற, வாயை திறந்தாலே பொய்காரி பொய்காரி, அவளெல்லாம் நீ நம்பவே கூடாது, அவளை நம்புனா நீ தான் நடுத்தெருவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியை பத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்க ஊருக்கு முத்து மீனா ரெண்டு பேருமே போய் பாக்குறாங்க. அப்ப பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கின உடனேன்னு இங்க கல்யாணி அப்படின்னா யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கல்யாணியா அப்படின்னதும் பா அந்த ப கடைக்காரரே சொல்றாரு, அந்த பொண்ணு இப்போ இங்கெல்லாம் வந்தே ரொம்ப நாள் ஆச்சு தம்பி, ரொம்ப வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த வீடு எதுன்னு தெரியுமா அப்படின்னதுமேன்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்லி அவரும் கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. இந்த வீடு தான், இந்த வீட்டில தான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனேன்ட்டு அந்த வீட்டில் இருக்க ஒரு பெரிய பாட்டி சொல்றாங்க, யாரை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னதும் கல்யாணி அப்படிங்கிறாங்க. கல்யாணியா, அவளை தேடி நீங்க எதுக்கு வரணும், அவ ஒரு கொலகார, கொலகாரிய பத்தி இங்க விசாரிக்க என்னத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னதுமேன்ட்டு, இல்ல பாட்டி அவங்கள பத்தின விஷயம் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னதுமேன்ட்டு, எங்க அண்ணனை அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க, அதுக்காகத்தான் கேட்க வந்திருக்கோம் அப்படின்னதும், அவளை கல்யாணம் பண்ணிருக்கானா, அவன் இன்னும் அவ்வளவுதான் வாழ மாட்டான், சாக போறான் சீக்கிரம், அவளோட பொறப்பே எப்படி ஒரு பட்ட பொறப்பு தெரியுமா, பிறந்ததுமேனு அவங்க அப்பனை முழுங்கிட்டா, முழுங்குனதுல இருந்து அவ வளர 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 அவங்க பக்கம் அக்கம் பக்கம் இருந்த எல்லாரையுமே கொன்னுட்டா, அப்படிப்பட்ட ஜாதகக்காரி. அவ இருக்கிற இடம் வேணும்னா சீரும் சிறப்புமா இருக்குமே தவிர அவ சீரும் சிறப்புமா ஆக்குறதும் அவதான், அதை அழிக்கிறதும் அவதான். அப்படிப்பட்ட பொண்ணை போய் உங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களா, ஏண்டா அவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தினம் தினம் நொந்து செத்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னடானா அவளை கல்யாணமே பண்ணி வச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பாட்டி இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஆமா, என்னைக்கு அந்த மகராசி காலடி எடுத்து வச்சாலோ தெரியல, அன்னைக்கே அவ்வளவுதான் என் புருஷன் செத்துட்டாரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா என் மகனும் செத்துட்டான். என் மகன் போன கோவத்துல வீட்டுல கன்சீவா இருந்த பொண்ணுன்னு கூட பார்க்காம நான் தான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன். இவளை இனிமேலும் வச்சிருந்தா இந்த வீட்டுக்கும் கஷ்டம், இந்த ஊருக்கும் கஷ்டம், ஊரையே சுடுகாடாக்கிட்டு போயிருவா. அவ பூ பறிந்த பையன்ட்டு பார்த்தவங்களையே கொன்னுட்டா. அப்படிப்பட்ட ஜாதகக்காரி இவளையா நீங்க உங்க கூட வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க. இப்படிப்பட்ட தத்திரியக்காரி உங்க வீட்டுல இருந்தா வீடு உருப்படாம போயிடும் அப்படின்னு அவங்க அவ்வளவு கத்தி கத்தி பேசுறாங்க. அப்ப உடனேன்ட்டு மீனா அப்ப உடனேன்ட்டு மீனா, ஏன் பாட்டி நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பண் ஒரு பொண்ணை பத்தி இவ்வளவு அவதூறா பேசுறீங்க அப்படின்னதும், இங்க பாருமா, நான் அவதூறா ஒன்றும் பேச கிடையாது. நான் அவதூறா பேசியிருந்தா என் நாக்கு அழுகி போயிருக்கும். அவளை பத்தின ரகசியத்தை மட்டும்தான் உன்கிட்ட சொல்றேன். அவ ரகசியத்தை நாங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அவளே இந்த வீட்டை விட்டு போக சம்மதிச்சா அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்ன ரகசியம்? அவ காலடி எடுத்து வைக்கிற குடும்பம் விளங்காதுமா, கருகி போயிருமா, குடும்பம் தலைக்காம ஒண்ணு இல்லாம போயிடும். இதை விட டீட்டெயிலா வேற யாருனாலையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு சரி இவ ரொம்ப கேவலமானவ போல அப்படின்னு சொல்லி முத்து டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துகிட்டு இருக்கும் போதேன்ட்டு அங்க ஏற்கனவே வந்த ரோகிணியோட மச்சானையும் மச்சான் பொண்டாட்டியையும் பாக்குறாங்க. ஏங்க இங்க நான் கல்யாணியை தான் தேடி வந்தேன், கல்யாணி நீங்க தேடுறவங்க தான் எங்க அண்ணனோட அண்ணி அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற? ஆமா, அவங்கள நீங்க கஷ்டப்படுத்திட்டதா சொல்லி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல, ஆனா இங்க வேற மாதிரி சொல்றாங்க, அவங்க ஒரு கேவலமானவங்க, இவங்க இருந்தா வீடே உருப்படாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னதும், ஆமாப்பா இதெல்லாம் நான் சொல்லக்கூடாதுல்ல, சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், எங்களுக்கே குழந்தை இல்லாம இருக்குது, மறுபடியும் இன்னொருத்தரை பத்தி நாங்க குறை சொல்லணுமா அப்படின்னு தான் நாங்க எங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா ரோகிணி முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தா அப்படின்னு சொல்லவும், என்னங்க நல்லா இருந்தா, அவளை பத்தின விஷயம் என்ன தெரியாத மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த ஊர்ல ஒரு வீடு தவறாம போய் கேட்டு பாருங்க, அவளை மாதிரி அதிர்ஷ்டம் கெட்டவ வேற யாருமே இருக்க முடியாது, அவ அவ்வளவு ரொம்ப கேவலமானவ, தூண்டுகாலி அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க யாருமே அவளை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறீங்க, ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லவும், அவ தான் பொண்ணானே எனக்கு டவுட்டா இருக்கு, இவ மோகினி பிசாசு, அந்த அளவுக்கு இந்த ஊரையே பயமூர்த்தி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிய அப்படிலாம் பேசுறாங்க. இதையெல்லாம் கேட்ட முத்துவுக்கு மனசே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இவளை போய் நம்ம மனோஜ் கல்யாணம் பண்ணியிருக்கானே, மனோஜ் வந்து எப்படி இருப்பானோ, அவனோட வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி இங்க பயந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து யோசிச்சு பாக்குறாங்க, ரோகிணி வந்ததுல இருந்து தான் நம்ம வீட்டுல நிம்மதியே இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனை மாத்தி மாத்தி ஒரு பிரச்சனை வந்துகிட்டு, அதுக்கப்புறமா வீட்டுல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிபட்டுக்கிட்டும் கிடந்தாங்க, அதனாலயா தான் இருக்குமோ ஒருவேளை அப்படின்னு யோசிக்கும் போது அப்பதான் மீனா சொல்றாங்க, ஏங்க அப்படியா கூட இருக்கலாம், ஆனா அத்தை கிட்ட அதை ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு மீன்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மீனா, அம்மாவை பத்தி உனக்கே தெரியும், அவங்க கழுத்தை பிடிச்சு வெளியே அடிச்சு வெளியே அனுப்பி விடுவாங்க அப்படின்னு சொன்னதும், தள்ளட்டுங்க, இப்படிப்பட்ட பொண்ணு இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே நெஞ்சே பதறுது, இப்படிதான் இருப்பாங்களா இந்த காலத்துலயும், பா ரொம்ப பாடாதி குடும்பம் போல இது அப்படின்னு சொல்றாங்க. நீ ஒண்ணு கம்மனரு, கண்டதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, தேவையில்லாமலா பேசி பேசி எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத, சொல்றது புரியுதா அப்படின்னு அதுமேன்ட்டு, நான் சொல்கிறத நீங்கள் எதை தான் கேட்டிருக்கிறீங்க? இதை கேட்கறதுக்கு ஒரு விஷயமா பல விஷயமா எத்தனை விஷயம் சொன்னாலும் அதை காதுலயே வாங்கிக்கிறது கிடையாது. அப்படி என்ன பொண்டாட்டி பிள்ளை மேலே உங்களுக்கு இல்லாத அக்கறை மற்றவன் மேலே அப்படின்னு சொல்லி இங்கே மீனா ரொம்ப கத்துறாங்க. அப்போ உடனேன்ட்டு இங்கே முத்து, அதுக்காக ஒன்றும் இல்லை, அவங்க விஷயம் கூடிய சீக்கிரமே வெளியே வந்துடும். ஏன்னா பொய் ரொம்ப நாளைக்கு மறைச்சி வைக்க முடியாது. அவ்வளோ பெரிய பொய் சொன்னாலும் இதுக்கப்புறமும் இவ உண்மையா மா தெரிஞ்சுக்குவா. யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண வேண்டாம், நம்மனால ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டுச்சுன்னு இருக்க வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் அமைதியாக நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அந்த சாமியார் நினப்பு வருது முத்துவுக்கு. இந்த சாமியாரை போய் பிடிச்சா அவர் ஏதாச்சும் ஒரு மூலியமா சொல்லலாம்ல அப்படின்னு அதுமேன்ட்டு இங்க முத்து மறுபடியும் அங்க நாச்சம்மாள் பாட்டி கிட்ட போறாங்க. போய் அங்க பாருங்க பாட்டி, ஒரு சாமியார் வந்து மீனா கிட்ட அடிக்கடி நின்று பேசிக்கிட்டு இருந்தார்ல, அவரை போய் பார்க்கணும், அவர் மூலியமா தான் எங்களோட பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரும் அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்ற? ஆமா பாட்டி, இங்க ஒரு பெரிய பிரச்சனை வீட்டில் அப்படின்னு சொல்லி இங்க ரோ ரோகிணியை பத்தின விஷயத்த கேட்கலாம் அப்படின்னு கோயிலுக்கே வராங்க. கோயிலுக்கு வந்து பார்த்தா அவர் அப்படியே தியானத்துல இருக்காரு. மீனாவும் முத்துவும் தியானம் களையட்டும், நம்ம அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு பக்கத்திலேயே உட்காந்துருக்காங்க. அவர் சிரிக்கிறாரு. தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டபக்குன்னு கண்ணை முழிச்சு, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்களுக்காக நான் என்னோட ஞான ஞானக்கண்ணை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் நீங்கள் கேட்க வந்த கேள்வியையும் நீங்கள் கேட்க வந்த பதிலையும் நான் எல்லாமே இன்ன வரைக்கும் ஆராய்ஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே போய் உட்காந்துருக்கமோ, இங்கே நீங்கள் சொன்னீங்கல்ல மீனாவுக்கு ரொம்ப கெடுதல் நடக்க போகுதுன்னு, ஆனால் அவளுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்கலை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோஹிணி தான். அவளை பற்றின விஷயத்த இங்கே மீனா தெரிஞ்சதுலேருந்து தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறா அப்படின்னு சொல்லவும், இது மட்டுமா இருக்கு, இன்னும் உன் பொண்டாட்டி அவளை பற்றின விஷயத்த யாருக்கிட்டமே சொல்லலைன்னா அவ்வளவுதான், பின்னாடி அவ பாதிக்கப்பட மாட்டா, அவ உன் பொண்டாட்டியை மாட்டி விட்டுட்டு ஓடியே போயிடுவா, அவ நல்ல வாழ்க்கையில ஜம்முன்னு வாழ்வா, உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவா, அப்படிப்பட்ட பொண்ணு இவ உங்க வாழ்க்கையில வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னதுமேன்ட்டு, என்ன சொல்றீங்க சாமி, கொஞ்சம் எதுவா இருந்தாலும் ஈவி இறக்கத்தோட பேசுங்க, அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளை வந்து நாங்கள் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், யாரு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ரோகிணி மாதிரி மருமக இங்கே எங்கள் எங்கள் அத்தைக்கு கிடைக்கவே மாட்டாங்க. ஒரு சில டைமில் வேணா அவங்க கெட்டவங்களா இருப்பாங்களே தவிர, ஆனால் ஒரு சில டைம் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்குவாங்க, ரொம்ப கேரிங்காகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு, உங்களோட புத்தியை எதுக்கு நான் கெடுத்துக்கிட்டு, நான் ஒரு பொண்ணோட இது வந்து கெடுத்த பாவம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமியார் கொடுத்த எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கிறாங்க முத்துவும் மீனாவும். அப்போ உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு தான் அவர் மேலே நம்பிக்கையே இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக அவர் கொடுக்குற எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வரீங்க? சொன்னால் கேளுங்க, நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இதில் செல்லுபடி ஆகும். நம்பிக்கையே உங்களுக்கு அவர் மேலே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் கொடுத்து என்ன பிரயோஜனம், கொடுக்காம என்ன பிரயோஜனம்? சொன்னால் கேளுங்க இதுக்கு மேலேயும் ரோகிணி நமக்கானவ கிடையாது. அவ அவளோட வாழ்க்கையை இனிமே சரி செய்யற மாதிரி வந்துடணும். மனோஜ் கூட அடிக்கடி அவளோட படுத்திருக்கும் போது திடுக்கு திடுக்குன்னு பயந்து பயந்து போயிருக்காரு. இதுல இருந்துமா தெரியல இவ ஏதோ ராசி கட்டவ ரசனை கட்டவன்னு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க? ரோகிணி மாதிரி நானும் பித்தலாட்டக்காரின்னு சொல்ல வரீங்க. என் மனசுல எப்பயுமே என் புருஷனை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது அப்படின்னு மீனா சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. மீனா சொல்றதைய ஒவ்வொன்றா காதுல வாங்கிக்கிட்டு இருந்த நம்ம முத்து இருந்துகிட்டு, சரி இப்ப நம்ம ரோகிணியை பத்தின விஷயத்தை தான் தேடி வந்தோம், கிடைச்சிருச்சு, இதுக்கு மேலையும் நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு முத்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய், அம்மா ரோகிணியை பத்தின விஷயம் இன்னும் உங்களுக்கு தெரியல, அவ இருக்கிற வீடு அப்படியே ரொம்ப நில குலைஞ்சு போயிருமா, வீட்டில் யாருமே நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்களாம், பெரிய பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்குமா, அப்படிப்பட்ட இவ இங்கே இருக்கணுமா, இவளுக்கு வேணும்னா வேற வீடு பிடிச்சி அவ வேற வீட்டுக்கு போகட்டும், நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மனோஜ் இருந்துக்கிட்டு, ஏய் என் பொண்டாட்டி ஏன்டா போன்னு சொல்கிறேன், என் பொண்டாட்டி போக மாட்டா, இங்கே தான் இருப்பா, அவளை என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அப்படியா, அப்போ உன் பொண்டாட்டி கூடயே இருந்து டெய்லியும் நொந்து நொந்து வெந்து செத்து தொலை, இதுக்கப்புறம் எனக்கும் நம்ம அப்பாவுக்கும் யாருக்குமே இது வராது, இது முழுக்க முழுக்க ரோகிணியோட புருஷனான உன் மேலே தான் வரும், இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி அமைதியாயிடுறாங்க. அப்பா எதுவுமே கேட்கக்கூடாதுன்னா இந்த உண்மையில எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியாக தன்னோட உண்மை முழு உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்போ மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, ஏங்க போதுங்க, அவங்கள பற்றின விசாரித்ததெல்லாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகும்போது இங்கே ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது. மீனா ஐயோ ரொம்ப நாளைக்கு புருஷங்கிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டாளே, புருஷங்கிட்ட சொல்லிடுவாளே, அதுக்கப்புறம் சொன்னால் அவன் சும்மா இருக்க மாட்டான், நம்மளை அந்த கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு நீ ஒன்றும் பயப்படாத, எல்லாமே ஒரு வி ஒரு விதத்தில் நமக்கு நல்லதாகவே வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மீனா சொல்கிறாங்க. ஏங்க அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, இங்கே ரோகிணியை பற்றின விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கள், அவங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி, ரோகிணியை கூடயே வச்சுக்கிட்டாலும் நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அவங்க வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டாலும் நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அவங்கள பற்றின விஷயத்த சொன்னாதான் இந்த குடும்பத்தில் நிம்மதி தலைக்கும், நிம்மதியாக நம்ம குடும்பம் இருந்தாலே அதுவே போதுங்க. மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க ஆடுறாங்க, ஆனால் குடும்பம் வீணாக போகிறது நம்ம குடும்பம் தானே, ரோகிணியை பற்றின விஷயத்த சீக்கிரமாகவே சொல்லலாம் அப்படின்னு ரொம்ப மீனாவும் முத்துவும் வேகமாக வராங்க.